இந்த இணைய வழியிலையும் குழைத்து கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன் நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்திற்கு ஆட்டுப்படுத்துங்கள் நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை தவறாக சித்தரி சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூல் பதிவேற்றுமை முகநூலில் வேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கு மந்திரி அமிர்தநாதன் அடிக்கலநாதன் மாதா நன்றி சபாநாயர் அவர்களே கௌரவ சபாநாயர் அவர்களே தமிழ் மக்களை பிரயத்தப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் அமிர்தநாதன் அடைக்கலநாதன் ஆகிய நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் அவமதிப்பு சம்பந்தமான சம்பந்தமானது என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர் சில தனி தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிற செய்யப்படுகிறது மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரி சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூல் பதிவேற்றுமை முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலு மன மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன் மேலும் இவை இந்த உயரிய சபையின் கௌரவம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது யாழ்ப்பாண நகரில் பரிசுத்துறை வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இயங்கிவர் இயங்கி வரும் பிரித்தானியா லண்டன் நகரின் நகரை பதிவாக ஐபிசி தமிழ் டி டிவி இருபத்தெட்டு சி வேர்ல்ட் என் கார்டின் நோட்ரோல் யூபி அஞ்சு ஜே யுனைடெட் கிங்டம் கொண்ட நினைவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது இவ் ஸ்மார்ட் மீடியா குரூப் என்னும் பெயரில் அனுமதி இலங்கையில் வழங்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறேன் அனுமதி இல்லாமல் இவ்வூடகம் இயங்கி வருகிறது என்பதை கவனித்தில் கொள்ள வேண்டியுள்ளது காலைக்கதிரெல்லும் இணையவழி மஞ்சள் ஊடகம் பதினொன்று பதினொன்று இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்ட எனது பெயரை குறிப்பிட்டு நான் கைது செய்யப்படுவது உறுதி என செய்தி வெளியிட்டுள்ளது இவ்வாறான பொய்யான தவல் தகவல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டம் இருபத்தி ரெண்டு ரெண்டு பிரிவின் பிரிவினை மீறும் செயலாகும் இவ்வாறான சட்டமீறல் குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தில் தொண்ணூறாவது பிரிவினை மீறுகிறது என்பதனையும் அதன் மூலம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்க வேண்டிய குற்றமாகும் இவர்கள் சட்டத்தின் கையில் சட்டத்தை கையிலெடுத்து தவறான செய்தியை வெளியிடுவது பாரதூரமாகவும் களங்கத்தையும் எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறது உண்மையற்ற ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி இவர்கள் இவர்களின் செயல் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறும் அவமதிக்கும் நடவடிக்கையாக உள்ளதால் மேற்படி உடையத்தினை உடயத்தினை சிறப்புரிமை குழுவிற்கு ஆட்டுப்படுத்தி எனக்கு நீதி வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே முகநூலிலேயும் இணையவழியிலேயும் கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன் நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்திற்கு ஆட்டுப்படுத்துங்கள் நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை சூறிக்கொண்டு ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தனது சிறப்புடிமை மீறப்படுவதாக தெரிவித்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சிறப்பு உரிமை மீறல் பிரச்சினையொன்றை எழுப்பினார் இதன்போது கருத்து தெரிவித்த அவர் சமூக வலைத்தளங்களூடாகவும் சில ஊடகங்களூடாகவும் தனது பெயருக்கு உறவுளைவிக்கும் வகையில் தவறான செய்திகள் பரப்பப்படுவதாக குற்றஞ்சாட்டினார்